அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் BT-BRTE கேண்டிடேட்டை ஒரு விஷயம் மட்டும் ஒரு கெஞ்சி கேட்டுக்கிறேன். இதை தொடர்ந்து இந்த இதை பார்த்துட்டு அப்புறம் உங்களோட முடிவு எடுத்துக்கோங்க. சரிங்க, இப்போ எல்லோரும் எதிர்பார்த்த முடிவு வேறு விதமாக இருந்துச்சு, வந்தது வேறு மாதிரி இருக்குங்க. இருந்தாலும் ரிவ்யூ அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை திருப்பியும் ரிவ்யூ பண்ணி தான் பார்ப்பாங்களே தவிர புதுசாக ஆர்குமெண்ட் எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து 99% ஏற்கனவே என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களோ அதே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஒரு சில இதில் மட்டும்தான் இந்த இது மாறுபடுங்க. சரி, இந்த வழக்கில் அது மாதிரி அமையலைன்னு சொல்லிட்டு நிறைய ஏமாற்றங்கள் அமைச்சு பணியாளர்களின் வழக்குகளுக்கு எதிராக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ரிவ்யூ அப்ளிகேஷன் 170, 171, 172/2025 இந்த வழக்குகள் அனைத்துமே டிஸ்மிஸ்டு செய்யப்பட்டுள்ளது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா, அப்போ இதுக்கு மேலே அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனலாக இதாங்க பேசியிருப்பேன். இருந்தாலும் இப்போ அந்த எதுக்கு இது மாதிரி ஏன் கவர்மெண்ட் நிறையா தரப்பு கேட்டிருக்காங்க, ஏன் அப்பீல் போகாமல் ரிவ்யூ போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஏற்கனவே செயல்படுத்தி, அதாவது அந்த 911/2022 இந்த வழக்குகளில் என்ன கவுண்டர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இதை எப்பயுமே கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துச்சுன்னா அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணும்போது எகெயின்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஃபைல் பண்ணுங்கள். அப்போ பண்ணும்போது ஒரு சில தவறுகள் இருக்குதாங்க செய்யும். அது கண்டிப்பாக எல்லாருமே அதை அக்யூரஸியாக கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த நிறைய அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளமாக பழைய ரெக்கார்டு இப்போ எல்லாமே நம்மளுக்கு எடுத்துகிட்டு வரணும் 15 ஆண்டுகளுக்கு மேலாக. இந்த தரவுகள் கொடுக்கும்போது அந்த கவுண்டரில் தப்பாக கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் 151 பணியிடங்களுக்காக 517 இது வந்து பார்த்திங்கன்னா 4% கொடுத்து வச்சுருக்காங்க. சரி, இருந்தாலும் இதை டைரெக்டாக நீங்கள் அப்பீல் போயிருந்தாலும் சரிங்க, டபுள் பெஞ்சுக்கு அப்பீல் போகும்போது அந்த இடத்துல என்ன மாற்றம் வரும்னா, இப்போது அங்கே நீங்கள் கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறீங்க, உங்கள் பதில் அடிப்படையில் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அது அடிப்படையில் தான் இப்போ கொடுத்துருந்தாங்க, அது சரின்னு சொல்லுவாங்க. அப்போ அதையும் வந்து அங்கே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா திருப்பியும் டபுள் பெஞ்சில் போய் கேஸ் போயிடுச்சுன்னா அப்பீல் போகும்போது வேறு வழியே கிடையாதுங்க. அதையும் தாண்டி போனோம்னா அவங்க அலோவ் பண்ணால் மட்டும் சுப்ரீம் கோர்ட் போகலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் யோசிக்கணுங்க. சரிங்க, அப்போ இந்த இடத்துல தான் அரசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது மாதிரி டிஸ்மிஸ் ஆகிடுச்சுன்னா வேறு வழியே கிடையாதுங்க. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் கவுண்டர் ஃபைல் பண்ணது முடிஞ்சது தான், அப்போ தப்பாக பண்ணிட்டோம், அதை ரிவ்யூ பண்ண தான் நம்ம கொடுத்தோன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுடைய இது கொடுத்துருந்தாங்க, விரிவான அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இது அதாவது நம்ம தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும்போது நம்ம அவங்களே பார்க்குறாருங்க, வேறு மற்றவங்க தரப்புலையும் நாம் பார்க்கணும். இப்போ அரசு தரப்பில் பார்க்கும்போது இப்போது இந்த அவங்க தாக்கல் பண்ணது இவ்வளோ விரிவாக தாக்கல் பண்ணது காரணமே அந்த வழக்கை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்பீல் போகும்போது இதனுடைய தன்மை கூடுதலாக பலம் சேர்க்கணுங்க. அதுக்கோசரம் தான் அவங்க அந்த இது பண்ணிருக்கிறாங்க. இப்போ இந்த அடுத்த வாதத்தில் ரிட் அப்பீல் போகும்போது இப்போ நாங்கள் இது மாதிரி கொடுத்துருந்தோம், இது மாதிரி சரியான ஃபிகர் ஆச்சு, இப்போ வந்து நீங்கள் ரிவ்யூ போகும்போது இது மாதிரி கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்துக்கும்போது அதை அப்பீலில் நம்மளுக்கு பாசிட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த மூமெண்ட் தான் அவங்க பண்ணிருக்கிறாங்க. அதனால் அடுத்து அவங்க அப்பீல் போகிறதுக்கான டைம் கொஞ்சம் தேவைங்க. அதனால் ஒரு 10 நாட்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்த்தாவே அடுத்த மூவ் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் இப்போதைக்கு அதனால் தேர்வர்கள் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆர்ப்பாட்டமோ அல்லது அரசுக்கு எதிராக எந்த நடவடிக்கையோ அல்லது அவங்க உயர் அலுவலர்களை போய் நேரில் பார்க்குறதோ அப்புறம் வழக்கு தொடர்றதோ கண்டிப்பாக ஒரு 10 நாள் மட்டும் நிறுத்தி வச்சா போதுங்க. அதுக்குள்ளார ஒரு நல்ல செய்தி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் தற்காலிகமாக ஒரு 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்த மூமெண்ட்டு கண்டிப்பாக இது அவசர வழக்காக எடுத்து போய் தான் ஆகணும். அதனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம். அதனால் அது மட்டும் இல்லாமங்க இந்த டைம் அண்ட் ரிவ்யூ முடிஞ்சதுனால அந்த கண்டெம்ட் இது அடுத்ததாக அதனோட பாதிப்பிலிருந்து மீள்றதுக்கோசரம் கண்டிப்பாக நடவடிக்கைக்கு போவாங்க. இருந்தாலும் அது இந்த அளவுக்கு வராதுங்க. சரி பார்க்கலாம். ரிட் அப்பீல் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். இல்லைன்னா அரசு வேறு முடிவு எடுத்தாலுமே அதையும் வரவேற்கத்தக்க தான் சீக்கிரமாக மூவ் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்குறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தாங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் பின்பற்றணும்னு இல்லை. இந்த யதார்த்தத்தை நான் சொல்லிட்டேன். இந்தந்த சூழல் இருக்குது. நம்ம இப்போதைக்கு தற்காலிகமாக அமைதியாக இருந்தால் போதும். அதை யார் இப்போ நமக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நடவடிக்கைக்கு போவாங்க. அதனால் நம்ம இப்போதைக்கு அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.